ஹலோ யாஷ், ஹலோ கேக்குதா?
ஆ கேக்குது. நீ ரெடி ஆயிட்டியா?
ஆ ஓகே
நான் 2 மினிட்ஸ்ல வந்துடுவேன்.
Okay. Hi.
Hi
hi D.
Nikhila,
ஆ ஆ
rest room use பண்ணிக்கலாமா?
ஆ யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
என்ன பார்த்துட்டே இருக்க, வா போலாம்.
லூசு.
ஆ.
ஆ
அங்க இருக்கு ரெஸ்ட் ரூம்.
ஆ ஓகே.
நீங்க இது கூட கூட வந்து நீங்க போங்க.
ஏய், எதுக்குடி எனக்கு இல்ல?
நீங்க எதுக்குடி இவர் கூட வந்த? நாங்க ரெண்டு பேரும் தானே வெளில போறதா பிளான் இருந்தது. அப்படியே ஒட்டிக்கிட்டே வந்துருவியா?
எனக்கு என்ன உன் கூட ஒட்டிக்கிட்டே வரணும்னு ஆசையா?
பின்ன உன்னை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்தாங்களா?
இல்ல, அவர் கூப்பிட்டாரு நான் வந்துட்டேன்.
கூப்பிட்டாரா? கூப்பிட்டா வந்துருவியா?
ஏய்,
என்ன ஏய், அவர் தான் கூப்பிடுறாருன்னா உனக்கு எங்கடி போச்சு அறிவு?
ஒருத்தர் நம்மள மதிச்சு கூப்பிட்டா எப்படி வர முடியாதுன்னு சொல்ல முடியும்?
இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு. ஏதாவது சாக்கு சொல்லிட்டு கழட்டி விட வேண்டியதானே?
எப்படி?
சரி, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசிக்கிட்டீங்க?
ஹே லூசு,
அவன் உனக்கு கால் பண்ணானா இல்ல நீ கால் பண்ணியா?
அவர் தான் எனக்கு கால் பண்ணாரு.
அவன் தான் உனக்கு கால் பண்ணானா? நம்பர் எங்கன்னு கிடைச்சது?
நம்பர்லாம் எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் கால் பண்ணது உன்னை பத்தி கேட்க.
ஆ, என்ன பத்தியா?
ம்,
என்ன கேட்டாரு?
எங்கெல்லாம் போக பிடிக்கும்னு கேட்டாரு.
ஓ
என்ன நிக்கிலா, இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள அவரை சந்தேகப்படுறியா நீ?
சே சே, எனக்கு அவர் மேலலாம் சந்தேகம் இல்ல.
அப்போ என்ன சந்தேகப்படுறியா நீ?
சந்தேகம்லாம் இல்லடி, கன்ஃபார்ம்.
நிக்கிலா, அவ்வளவுதான் உன் லிமிட்.
இல்லையே, எனக்கு புரியலையே என்ன லிமிட்டுன்னு.
நீ ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க. அப்புறம்
மேகி, தண்ணி வேணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா,
மேகியா?
இந்தாங்க.
Thanks.
போதுமா?
போதும்.
ஆ போதும்.
ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க போல இருக்கு. ம்,
நாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல,
நாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல,
ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
பெஸ்டி.
பெஸ்டி.
பெஸ்டியா?
ம்.
ம்.